வலைக்கும் and good morning. Yes, so இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா 6:10க்கெல்லாம், மேபி 6:15க்கெல்லாம், ஐயோ 10 ரியால் ஆர்டர் மிஸ் பண்ணிட்டேனே. 10 ரியாலுக்கு செட் பண்ணி வச்சுருந்துருக்கலாம், வந்ததும் ஓடி போச்சு. ச்சே, நாடா காலையில் முதல் ஆர்டரே வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீலு. ஸோ எஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் இங்கேருந்து. நம்ம தவாரல் இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைக்கிட்ட தான் நின்றுருந்தோம். சரி, இங்கேருந்து போகும்போது ஒன்று ரெண்டு அடிச்சுட்டு போகலான்ட்டு, பட் இங்கேருந்து ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நம்ம யாஸ்மின் ஏரியாக்குள்ளே போகிறோம். காலை இப்போ 6 வந்து 6:40 ஆகுது கரெக்டாக. 6:10க்குலாம் வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு 6:30க்கெலாம் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Let's go ஜிஃபேம். அண்ணன் கால் அடிக்குது, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். ஸோ நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து யாஸ்மின்குள்ளே போயிடலாம். ஸோ யாஸ்மின்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு யாஸ்மின்றது ஏரியா தான், எப்பயும் போல் ஓட்டுற ஏரியா தான். அண்ணனுக்கு நம்ம வீட்டுக்கிட்டே ஒன்று வந்துருச்சு. அவர் கிளம்பிட்டாரு. அவரை பார்த்து நானும் ஆஃப் பண்ணிவிட்டு ஆட்டோ கிளிக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். புசுக்குன்னு பார்த்தா டப்புன்னு ஒன்று போட்டு விட்டுருச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஜீஃபை தூக்கி விடுவோம். எல்லாம் 10 10 ரியால்க்கா இந்த ஏரியாக்குள்ளே தான் அடிச்சிட்டு இருக்கு. ரெண்டாவது ஆர்டரும் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ சாம தப்பு சான்லேயே வச்சிருக்கலாம் போ அப்படின்ற மாதிரி பேருக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது ஜிஃபே. ஓகே, பார்த்துக்கலாம், அப்படி தான் ஃபீல் கொடுக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லையது. ஐயோ, ஸோ இன்றைக்கி காலையிலேயே வந்திருக்கோம் நம்ம டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக. ஸோ இன்றைக்கி மட்டும் பர்ஃபெக்டாக நம்ம நினச்சது நடந்துச்சுன்னா, ஸோ ரெகுலராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் தான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படி என்பதும் ஒரு கூடுதலான சிறப்பம்சம். Let's go. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேம். ஏன்னா எல்லாருமே டெலிவரிக்கு காலைல டிஃபன் டைமை தாங்க கவர் பண்ணுறாங்க. நம்ம அதை விட்டு விட்டு வீட்டில் படுத்து எந்திரிச்சு 10 மணிக்கெலாம் எந்திரிச்சோன்னா அது வந்து ஒரு சரியில்லாத இது. எந்த ஏரியாவில் இருக்கனா எங்கே போய் எங்கே தூக்கிட்டு வர சொல்லிட்டு போகிறது, அதுவும் சரி வராது. அதுவும் இல்லாமல் இந்த டைமில் நான் பார்த்து பார்த்து தூங்கினேன்னா வாய்ப்பே இல்லை. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து எவனாவது தூக்கிடுவான். ஏன்னா காலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க தூக்கிறதுக்கு, டக்கு டக்குன்னு தூக்கிடுவாங்க. அதுவும் இல்லாமல் கம்பெனிக்காரன் ஃபஸ்ட்டு அவன் ஆளுக்கு தான் கொடுப்பான். அதனால் அதுவும் கொஞ்சம் நமக்கு கஷ்டமான ஒரு காரியம்தான். அவங்க ஆளுங்க டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. டெலிவரியிலே அது ஒன்று இருக்குது. முக்கியமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக டெலிவரி பண்ண வரீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம், நம்மளுக்கு வந்து நம்ம ஐடி போட்டுட்டோம், நமக்கு தான் வரும். எவ்வளோ வேகமாக நம்ம தூக்குறோமோ, எவ்வளோ வேகமாக நம்ம கிளிக்கர் வைக்கிறோமோ அது நமக்கு தூக்கிரும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அதை முதல்ல நினச்சிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. Because வந்து என்ன சொல்கிறது, இந்த இது கம்பெனிக்காரன் வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே அவன் ஆளுக்கு தான் கொடுப்பான் அப்படிங்கிறதையும் நீங்கள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மனசில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் மீறினது தான் நம்மளுக்கு, அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு இந்த அவங்களே ஃப்ரீலான்சரில் போடுறாங்களே அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வரும். காலையிலே எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க, அதனால தான் காலையிலையும் இவ்வளோ டிராஃபிக் இருக்குது. நிறைய பேர் தப்பு கணக்கு போடுவீங்க. காலங்காத்தால எந்திரிச்சா ரோடு ஃப்ரீயாக இருக்கும், சர்சர்னு போகலான்னு. காலங்காத்தால தான் எல்லோரும் அவங்கவுங்க ஆஃபீஸ்க்கு இங்கே அங்கேன்னு கிளம்பி ஓடுவாங்க. அதனால் இதாக இருக்கும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாங்க, நம்ம இப்போ நேராக யாஸ்மின் ஏரியா உள்ளே பூந்துருவோம். ஏரியாக்குள்ளே போனோம்னா என்னென்ன ஆர்டர் வருது அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு ஓடலாம். ஜிஃபேம் ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு.
எந்த இடத்துக்கு நமக்கு வந்துட்டு சரி இங்கே வரல நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத மொத எந்த கடையில் போய் நிட்டனோ அண்ணனுக்கு எங்கிறது வந்துச்சோ அந்த இடத்துல தாங்க பொசுக்குன்னு பார்த்தா எனக்கு இப்போ ஆர்டர் வந்திருக்கு. சரி நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த இடத்துக்கு கிளம்புற தேவையில்லாமல் இப்போ ஒரு 4 கிலோமீட்டர் வெட்டியா செவனே நின்று இருக்கலாமோ மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோணுது. எனிவே ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பண்ணி அக்செப்ட் பண்ணியாச்சு. அண்ணனும் அதே கடையில் தான் ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்திருக்காரு. ஸோ வாங்க நேரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். அண்ட் கிளம்பி நம்மளோட வேலையை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போய் டக்கு டக்குன்னு முடிப்போம் ஜிஃபேம். ஓகேவா, let's go. So நம்மளுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணுவோம். எது வந்தாலும் தளர்ந்து விடக்கூடாது என்பதில் நான் இன்றைக்கு, அதாவது இந்த வாரத்தில் உறுதியாக இருக்கிறேன். 2000 ரியால் எப்படியாவது எடுத்தே ஆக வேண்டும் என்பது ஒரு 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 நிச்சயமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பஸ் நல்லா தான் வந்து துணையாக இருக்கணும் ஜிஃபேம். ஸோ முதல் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டு கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட லொக்கேஷனுக்கே வந்துட்டோம். ஸோ அந்த வீட்டுக்கு தான் நைட்டு பாருங்க நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம். ஜிலேபி, லட்டு, அது இதுன்னு எல்லாம் வாங்கி வச்சாச்சு. இந்த பக்கம் சாக்லேட்டு அது இதுன்னு சொல்லி எல்லாம் வண்டி ஓட்டும்போது டைம் பாஸுக்குன்னு சொல்லி இதுக்கே நிறைய ஐட்டங்கள் வந்து வாங்கியாச்சு ஜிஃபேம். ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு கிளம்புவோம். அடுத்து 11 ரியாலுக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. தப்பு பண்ணிட்டேன், 11 ரியால் செட் பண்ணி வச்சுருந்தோன்னா இப்போ தூக்கியிருக்கோம். பட் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இந்த வீக்கில் தாடி ஷேவ் பண்ணணும், மீசெல்லாம் ஷேவ் பண்ணணும், எல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கணும் ஜிஃபேம். இன்னும் ஆள் வர்ற மாதிரி தெரில, வந்தாங்கன்னா கொடுத்துட்டு போவோம். இது ஒரு கன்ஃபியூஷன். லொக்கேஷன் வந்து நட்ட நடு ரோட்டில் இப்படி ரோட்லேயே முடியுதா, இங்கே இருக்கிறாங்களா இங்கே இருக்கிறாங்களான்னு தெரியாது. அதனால் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும், எங்கேருந்து வராங்க எங்கேருந்து வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்து தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். லட்சி எந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் கொடுத்துடலாம் ஜிஃபேம். இல்லை டிஃபனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்த பண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதாவது இந்த ஆக்சுவலாக உள்ளே வந்து நம்ம ஊர் தேங்காய் பண்ணு மாதிரி இருக்கும். அப்புறம் கேரளா கடையிலேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கூட்டம் இருக்குது தெரியுதா, அரஞ்சா அரஞ்சா. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு டீ வந்து ஒன்று கேட்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை கேட்ச் பண்ணி முடிச்சுட்டு ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு கிளம்புவோம் வாங்க. மூணாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். அண்ட் மணி வந்து இப்போது கரெக்டாக 8 ஆக போகுதுன்னு வச்சுக்கலாம், 7:53 ஆகிட்டு. ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்புவோம். 14 நிமிஷம் நமக்கு காட்டுது. எனிவே ஸோ அது எவ்வளோ காமிச்சாலும் என்ன, நம்ம வந்து பறக்க வேண்டியதான் வேலையை, நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு. 8 கிலோமீட்டர் காட்டுது. இது வழியாக ஏன்பா இப்போ என்ன உள்ளே போக சொன்னிச்சு, எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. ரோடு கிட்டத்தான் இருக்குது, பட்டு இங்கேருந்து என்னை உள்ளே போகணுன்னு சொல்லியிருக்கு. நான் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கேன் மேப்பில் காட்டுறது. இந்த குட்டி ரோட்டில் விடுது, பக்கத்தில் அவ்வளோ பெரிய ரோடு இருக்குது, அதை தெரியலையா இதுக்கு என்ன கதைன்னு புரியல. ஹார்ன் அடிச்சுப்போம், ஏன்னா இது ரோடு மாதிரி ஒரு வேளை யாராவது வெளியே வந்துட்டாங்கன்னா அது வேற ரொம்ப முடிஞ்சிடும். ஆனால் தருதலை எங்கேருந்து காட்டுது போகிற இதெல்லாம் உருப்படுமா இந்த கூகுள் மேப்பு? அது சமீப காலமாகவே இன்னொரு விஷயம் என்னென்னா, கூகுள் மேப் வந்து ரொம்ப கேவலமாக வேலை செய்யுது. அதாவது இவங்க அப்டேட் பண்ணணும், அப் டு டேட் வந்து லைவாக இவங்க இருந்தால் மட்டும்தான் இவங்கள பார்த்து நம்ம கரெக்டாக ஒரு டெஸ்டினேஷனுக்கு போய் அடைய முடியும். ஆனால் என்ன நடக்குதுன்னா, இப்போ சவுதியில் வந்து டேக் டைவர்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணி வச்சுருக்குறாங்க, டைவர்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நான் கண்ட இடத்த நோண்டி போட்டு அந்த இடம் கல் மூடி அந்த இடத்துல இல்லவே இல்லை இப்போது. ஆனால் கூகுள் மேப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட தரப்புலேருந்து அது வாதம் பண்ணுது. நாங்கள் சொல்கிறோம் இங்கே இல்லைடா அப்படின்றோம், அவன் இருக்குன்னு சொல்லி நம்மளை ஈத்துன்னு போய் கடைசியில் பார்த்தா அங்கே இடம் மூடி இருக்குது. இப்போது இது வந்து யார் மேலே தப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா யார் மேலேயும் தப்பு இல்லை. தன்னோட நாட்டோட வளர்ச்சிக்காக இவன் கண்ட இடத்துல நோண்டி போடுறான். கூகுள் மேப்பு நீ முதல்ல என்ன ரோடு இருந்துச்சோ அந்த ரோட்டை தானே நான் காட்டுவேன், நீ கண்ட இடத்துல இப்போ எங்களுக்கு தெரியாமல் அப்டேட் இல்லாமல் நோண்டி போட்டு வச்சுருக்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இவன் ஒரு பக்கம் இருக்கிறான். என்ன தெரியும் நம்ம சொல்கிறது? காலையிலே அப்படியே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக இருக்குது. ஸோ வாங்க நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக இந்த தேர்ட் ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவோம். நடுவில் ஐயோ வாஷ்ரூம் பொய்யாகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் போய் ரெண்டாவது ஆர்டர் முடிச்சுட்டு பங்க்கில் போய் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஓடி வந்தேன். ஸோ இப்போ அகெயின் வந்து இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஷயம் என்னென்னா 2 மணிக்கு முன்னாடி 12 முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டு. சாத்தியமாக இல்லையான்றது எனக்கு தெரியல. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு ஐயோ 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 ரோடு ரொம்ப இதாக இருக்குது, வாங்க மெதுவாக போகலாம் ஜிஃபேன். இப்போ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆர்டர் முடிச்சுட்டு ஒரு 5வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வந்திருக்கோம். I think so இந்த இங்கேருந்து எடுத்துகிட்டு அகைன் நியூட்டன் போட்டு இந்த அந்தாண்டை தான் போய் கொடுக்கணும். 10 ரியாலுக்கு தான் எடுத்திருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக தான் வச்சுருந்தேன், அதில் தான் எடுத்துச்சு. ஃபுவால்னா இந்த ஃபுல் தமீஸு பருப்பு, இந்த தமீஸ்னால் அந்த அந்த இங்கே சுட்டுட்டு இருக்காரு பாருங்க தந்தூர் ரொட்டி, இந்த மாதிரி ஐட்டங்கள் காலங்காத்தால நல்லா ஓடும். ஸோ அதை தான் இப்போ வாங்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க இது உள்ளே போயிட்டு இப்போ நம்ம வாங்கிட்டே கொடுக்குன்னு ஓடலாம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி 5 முடிச்சு 6வது வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். இப்போ எடுத்ததுலேயே எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்டர் தான் ரெண்டாவது, அதாவது இந்த கொஞ்சம் பெருசு கிலோமீட்ரு 7.6 கிலோமீட்டர், பட் 8 மினிட்ஸ் தான் காட்டுது. Because of road ஃப்ரீயாக இருக்கும் காரணத்தினால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மார்னிங் டைமில் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா நான் பக்கத்தில் இருக்கிறது தான் ஓட்டுவேன். காலையிலேயே எந்திரிச்சு பகல் டைம்லேயும் நான் பக்கத்தில் தான் ஓட்டுவேன், நைட்லேயும் பக்கத்தில் தான் ஓட்டுவேன், காலைல சீக்கிரம் எந்திரிச்சாலும் நான் பக்கத்துலேயே ஓட்டி சீக்கிரம் கவர் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறது ஒரு சாத்தியமே இல்லாத விஷயம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு பீக்கான ஏரியாவில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டெக்னிக் யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் சிட்டியை விட்டு அவுட்டரில் தான் கண்டிப்பாக நான் 90% நம்மள மாதிரி டெலிவரி ரைடர்ஸ்லாம் நம்மளாம் வெளியே தான் இருப்போம். ஸோ அந்த பீக்கான இடத்துக்கு தேடி ஓடி வாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த 10 10 வந்துச்சுன்னா கூட அடிங்க. இல்லைனா கொஞ்சம் தூரம் இருந்தால் 8 கிலோமீட்டர், 9 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர் இப்படி தான் வருது பாருங்கள். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தூக்குங்க, உடனே தூக்கி கவர் பண்ணுங்கள். Because morning டைமில் அந்த அந்த இது டிஃபன் ஐட்டங்கள் நிறையா வர வைப்பாங்க, காஃபி ஷாப்ஸ் தான் அதிகமாக வரும். ஸோ அதனால் நம்மளால் சீக்கிரம் அடிக்க முடியும். ப்ளஸ் பைக் டெலிவரிக்காரங்க வரமாட்டாங்க. ஏன்னா மார்னிங்கில் பைக்கில் வச்சு காஃபி கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயத்தில் வரமாட்டாங்க. ஸோ மினிமம் ஒரு 11 மணிக்கு மேலே 12 மணிக்கிட்ட தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டு, மதிய சாப்பாடு ஆர்டர் பண்ணுவாங்கல்ல, அந்த டைமுக்கு வந்தாங்கன்னா அவங்க கவர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி டைமுக்கு வாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம 6வது ஆர்டர் எடுத்தாச்சு. அண்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா 9:25 ஆயிடுச்சுங்க. ஸோ let's go. நம்ம டார்கெட் படி இப்போதைக்கு போய் கொண்டு இருக்கிறது. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். எவ்வளோ முடியுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா நம்மளோட டார்கெட் 2000 ரியால் வந்து பார்த்திங்கன்னா அட் எனி காஸ்ட் நான் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். ஸோ பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. வாங்க ஜி. நான் இந்த பேங்கிங் செக்டாரில் வந்து கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் பார்ப்போம் பாச்சு, நம்ம ஏரியாவுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து டேரெக்டாக நம்ம ஏரியாவுக்கு போனோம்னா அந்த பக்கம் ஏதாவது ஆர்டர் வருமா இல்லையான்னு சொல்லி கொஞ்சம் டவுட்டு. ஆர்டர் வரும், வராமல் எங்கேயும் போயிடாது. பட் இந்த ஏரியாவில் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஓட்டுறதுக்கு, நல்லா இருக்குது ஒரு மாதிரியாக, அதனால் ஓட்டுறோம். வாங்க இந்த பேங்கிங் செக்டாருக்கு சார் சர்னு போயிட்டு கம்ப்ளீட் பண்ணலாம் நம்ம அடுத்த ஆர்டர் எடுத்து. இங்கே இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸ்ட்ரைட்டாக போகிறவன் இந்த இடத்துல நின்றுட்டான். யூட்டன் அடிக்கிறவன் இந்த பொம்பளை கருப்பொண்டி ஐயோ யோ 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 விட்டாமல் ஆறு அடித்து அவனை போட்டு சாவு அடிக்குது. அங்கே தான் ரூட் இல்லை, போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. என்னதான் பண்ணாலும் அவன் தப்பு பண்ணிட்டான், ஓகே சரி நின்னது நின்றுட்டான். இப்போ நம்மளும் அவனை போய் ஒட்டி நின்னாச்சு. நம்ம பின்னாடி நிறையா வண்டி வந்துருச்சு. ஸோ நம்மளும் ரிவர்ஸ் வர முடியாது. நம்ம ரிவர்ஸ் வந்தால் தான் அவன் லைட்டாக ரிவர்ஸ் வந்து யூட்டனாவது பண்ணிவிட்டு அவனோட ரூட்டை மாற்றிட்டு போவான். அதெல்லாம் சிம்பிளாக புரிஞ்சிக்காம சரி நின்னது நின்றுட்டான், 4 ஆறு அடிச்சியா விட்டுரு, முடிஞ்சு போனால் மனசுக்குள்ளே 4 திட்டு திட்டிட்டு விட்டுரு. அதை விட்டு விட்டு ஆறனா அடிச்சு தாக்குது, விட்டாம ஆறனை போட்டு தாக்குது, அழுத்தி வச்சுக்கிட்டு செம்ம இரிட்டேட்டு எல்லாத்துக்கும். இப்போ அங்கே நின்னவன் அங்கே போய் வழியை மறைச்சிட்டு நின்னான்ல, யூட்டன் அடிக்கிறவங்களுக்கு வழி கொடுக்காம அவனை எல்லாரும் மறந்துட்டாங்க. இந்த அம்மாவை பிடிச்சிட்டு எல்லாம் இது மேலே வந்து மைண்டை திருப்பிட்டானுங்க. அட என்னடா இந்த அம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. என்னத்தன்னு சொல்றது. நாங்கள் இதுக்குள்ளே போயிட்டு இப்போ நம்ம 7வது டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணுவோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த டெலிவரியை நோக்கி நாம் செல்வோம். உள்ளே விடுவானா இல்லையான்னு தெரில. Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சில இதில் வெறுப்பேற்றுவானுங்க, இந்த கேட்டில் இல்லைப்பா, நீ வளைச்சி வேறு கேட்டில் போ அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக உள்ளது. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா 12 முடிச்சுட்டு 13வது ஆர்டர் வந்து எடுத்தாச்சு. And now time is 1:33. So அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 13 14 ஒன்றா எடுத்துக்கிட்டு, ஒன்று ரோட்டுக்கு இங்கே ஒன்று ரோட்டுக்கு அந்தாண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஷவர்மா ஹவுஸு ஒரு மெக்டானல்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காரு. ரெண்டில் ஏதாவது ஒரு லேட்டு, ஏதாவது ஒன்று லேட் ஆச்சுன்னா கூட பிரச்சனை தான். நம்ம இப்போ போட்டோம்ல இந்த அப்துல்லா சிட்டி, அதாவது இந்த கொச்ச கொச்சான ஒரு இடத்துல பில்டிங் இருக்குல்ல, அதாவது அப்துல்லா சிட்டி. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 ஆர்டருமே அங்கே தான் கொண்டு போய் கொடுக்குறது கைஸ். அண்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டான விஷயம் சொல்லட்டுமா? இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி மதியம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நல்லா பீஃப் கப்ஸா இன்னும் சற்று நேரத்தில் சாப்பிடப்படும்.
இது வரைக்கும் 3 வாட்டி போயிட்டேன். எப்போ பார்த்தாலும் காலி ஆயிடுச்சு காலி ஆயிடுச்சுன்னா. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உஷாராக நான் என்ன பண்ணிட்டேன், முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். 12 மணிக்கே வாங்கி, 12:30க்கெலாம் 12:10க்கெலாம் வாங்கி வச்சுட்டேன். ஸோ இன்னும் 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், எஸ், 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. 1 மணி நேரம் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அதான் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன், பீஃப் கப்ஸா நான் வாங்கி வச்சுட்டேன், நீ எதுவும் வெளியே கிளியே போய் தின்னுடாத அப்படின்னு சொல்லி 14 ரியாலுக்கு நம்ம வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது அஜிம் பாய் நமக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு. ஸோ அப்போ வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் சாப்பிட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சு. கறியோட குவான்டிட்டி ஆல்சோ நல்லா இருந்துச்சு, அதிகமாக இருந்துச்சு. அதனால் இப்போவும் அதே நம்பிக்கையில் தான் வாங்கியிருக்கேன். அது வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் சாப்பிட்டு. இப்போ செகண்ட் டைம் இப்போ தான் சாப்பிட போகிறேன். அதே குவான்டிட்டி இருக்குமா இல்லைன்னு தெரில. எங்கடா சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யாஸ்மின் பார்க்கில் ஜஸ்ட்டு அப்படியே அங்கேயே உட்காந்து அப்படியே சாப்பிட்டுக்கிற மாதிரி தான். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம 2 மணிக்கு முன்னாடி 10 முடிச்சிடணும், 12 முடிச்சிடணும்னு சொன்னேன். அதே மாதிரி 2 மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12 முடிச்சாச்சு. அண்ட் 13வதும் தூக்கியாச்சு. மணி இப்போ 1:35 தான் ஆகுது. ஸோ which is நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு எந்திரிச்சு கரெக்டான வந்திருக்கோம். அப்போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. ஸோ உண்மையிலே சூப்பருங்க. ஸோ இன்னும் நைட் வரைக்கும் டைம் இருக்குது, பார்த்துக்கலாம் என்ன எது எப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேற ஒருத்தன் 56 59 ரூபா 60 ரியால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கேஷாக கொடுத்து விட்டாங்க. அது ஒன்றும் கொஞ்சம் காண்டாக இருக்குதுங்க. வாலெட்டில் சேர்த்து வச்சு 2000 ரியால் ஆக்கணும் அப்படின்னு நினச்சேன், அது முடியாது போல இருக்குது. ஸோ ஓகே, இந்த வாரம் 2000 ரியால் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டு which is ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு ஜிஃபேம். ஓகேவா, let's go. நேராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போவோம், போயிட்டு அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபடலாம் ஜிஃபேம். ஏ சார், ஐயோ என்னமோ சொல்கிறேனே ஜிஃபேம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ்ரூம் போயிட்டு பங்கு, அந்த பங்குக்கு பின்னாடி சந்தில் அப்படி பூந்து வந்தேன். ஏய், எப்பயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நம்ம கம்மியாக எதிர்பார்த்து அது அதிகமாக கிடைக்கும் போது பயங்கர சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுவே ஆப்போசிட்டாக இருந்தால் அதிகமாக எதிர்பார்த்து டக்குனு கம்மியாக இருந்தால் டென்ஷன் ஆகும்ல. அந்த மாதிரி தாங்க 13வது ஆர்டர்னு நினச்சாங்க, பொசுக்குன்னு பார்த்தா 12வது தாங்க முடிச்சே இருக்கேன். இதுக்கு மேலே தான் நான் இன்னொரு ஆர்டரே அடிக்கணும். ஆன் பண்ணுவோம், இன்னும் ஒரு ஆர்டர் அடித்து சாப்பிட போகலாம் நம்ம. வாங்க ஜிஃபேம். ஸோ சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. வண்டியை பாருங்கள், நம்மளது இங்கே டெலிவரி பண்ணியிருக்கேன். சாரி, அங்கே வந்து பார்க்கிங் பண்ணி வச்சுருக்கேன். கேஷ் போட்டுறேன்னாரு, இன்னும் போடவே இல்லை. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் எடுத்துகிட்டு நவுறணும். நம்ம எத்தின் அஜிம்பை பக்கத்தில் டிஜிட்டல் சிட்டி, இதுவும் ஒரு டிஜிட்டல் சிட்டிங்க. இதுக்குள்ளே தான் இப்போ பெரிய பெரிய IT park, government செக்டர்லாம் இருக்குது போல், என்னன்னு சொல்லி தெரியல. வெளிநாட்டுக்காரங்களாம் ரொம்ப இருப்பாங்க இங்கே. ஸோ இப்போ இங்கே தான் டெலிவரி பண்ணிவிட்டு கிளம்புறோம். வாங்க போகலாம். 16வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கோட் பண்ணியாச்சு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 17 தாண்டி போயிட்டுருக்கிறாரு, 20 தொட போகிறாரு. ஸோ நம்ம இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா 16 தொடுறோம். எப்படியா இருந்தாலும் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எப்படியாவது ஒரு முன்னாடி போயிடுறாரு. நான் வந்து இந்த தூரமாக வர்றதை அவசரப்பட்டு ஒரு வேளை தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி எனக்கு சில சமயம் தோணுதுங்க. Because கிட்ட லேடிஸ்லாம் இருந்தாங்க, அதனால் கட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ நம்ம தான் பக்கத்து பக்கத்தில் எடுக்கிறத எடுக்காமல் அவசரப்பட்டு தூரமாக இருக்கிறத எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. எனிவே பார்த்துக்கலாம் விடுங்க. ஸோ இப்போ இதை அட்டன் பண்ணியாச்சு. பாஸ்தா கடை, இதை கொண்டு போயிட்டு இப்போ கொடுத்துட்டு வருவோம். 35 மினிட்ஸ் காட்டுதுங்க, 13 கிலோமீட்டர். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் உட்காந்துனே நம்ம லேப்டாப் பற்றி ஒரு அப்டேட்டும் கொடுக்குறேன். வாங்க போகலாம் இப்போ. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். 13 கிலோமீட்டருக்கு 40 நிமிஷம் காட்டுது.
போச்சுப்பா, வச்சு செய்ய போது ஒரு மணி நேரம் நம்மளை. என்ன பண்ணுறது, வேறு வழியும் இல்லை. இப்படி அப்படின்னு தான் இப்போ நம்ம சுற்றி போய் ஆகணும். பயங்கர டிராஃபிக்கு. அதுக்கு என்ன இவ்வளோ டிராஃபிக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டியிருக்குதுங்க. ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேப்டாப் வந்துட்டு இந்த டெலிவரி கொடுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டு நம்ம வாங்க போகிறோம் ஜிஃபேம். எதுக்காக வாங்க போகிறோம்? இந்த பாருங்க, இந்த பாரு, சின்ன சிஸ் பிராண்டு கொய்யால இவன் பண்ண வேலை தாயா. இவனுங்கள்ட்ட கேட்டால் கிடைக்குமா? நம்பர் மட்டும் வச்சு கொஞ்சம் கஷ்டம். ஸோ அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம லேப்டாப் வந்து ரெடி பண்ணிட்டாங்களாம். ஸோ அல்ஹம்துலில்லா என் தங்கம் மறுபடியும் என்கிட்ட வரப்போகுது. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் செலவோடு தான் வருது நம்மக்கிட்ட. ஆப்பிள் ஸ்டோரில் கொண்டு போனதுக்கு லைட்டாக கீபோர்டில் பெப்சி ஊற்றி அது உள்ளே போய் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, என்னமோ மிஷினில் சொருவி பார்த்துட்டு மதர் போர்ட் போயிடுச்சு, பேட்ரி போயிடுச்சு.
This route avoids a road closure in 200.
தெரியும்பா, மதர் போர்ட் போயிடுச்சு, பேட்ரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கீபோர்டு அந்த டச் பேட் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் போயிடுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து புதுசு மாற்றி ஆகணும், which is 4500 5000 ரியால் வரைக்குமே வித் சர்வீஸ் காஸ்ட்டோட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம், சரி ஓகே பிரச்சனை இல்லை நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்போம். சாரி ஐயோ நான் வேறு என்னென்ன சொல்கிறேன் பாருங்கள், நம்ம அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் எடுத்துட்டு அங்கேருந்து. அப்புறம் என்ன பண்ணேன், சரி லோக்கல் ஸ்டோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லோக்கல் ஸ்டோருக்கு போனேன். ஸோ லோக்கல் ஸ்டோர் போயிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நான் உடனே சொல்கிறேன், இது வந்து தண்ணி விழுந்தது அப்படிங்கிறதால உடனடியாக வந்து ஓப்பன் பண்ணணும். நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எக்ஸாக்டாக என்ன ப்ராப்ளம்னு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தோம். ஸோ கொடுத்த உடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று பார்த்துட்டு முந்தானத்து கொடுத்தேன். நேற்று வந்து செக் பண்ணி சொன்னாங்க சாயந்தரம் போல், இந்த மாதிரி இதுதான் ப்ராப்ளமு, வேணா இவ்வளோ காசை கூட செஞ்சு சரி பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னாங்க. அவங்க சொன்னதை விட வந்து பார்த்திங்கன்னா 200 ரியால் வந்து நான் கம்மியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி 700 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் லேப்டாப் வந்து இதாகிடுச்சு. அவங்க வந்து திறந்து ஐபிலாம் போட்டு நல்லா சர்வீஸ் பண்ணி, பட் அதில் வந்து மதர் போர்டில் போய் உட்காரக்கூடிய ஒரு ஒயர், ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வீணாக போச்சு. ஸோ 900 ரியால் வரும் அப்படின்ட்டாங்க. அவ்வளோலாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 800 ரூபாய்க்கு அவரே வந்தார். நான்லாம் அவ்வளோ முடியாது, 700 ரியால் வேணால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ 700 ரியால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு போகுது. சம்பந்தமே இல்லாமல் தேவையே இல்லாமல் தேவையில்லாமல் என்ன செய்யறதுக்கு தான் போகுது. பட்டு இந்த பண்ண தப்பை சொல்கிறேன், கொஞ்சம் சுதாரிச்சிருந்தால் அந்த பெப்சி விழுவாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த தெரியாமல் கொஞ்சம் அவேர் இல்லாமல் இருந்ததால் இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய செலவு ஒன்று வந்து இழுத்து விட்டு போயிடுச்சு அப்படிங்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, அதுக்காக 2800 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 60 ரூபாய்க்கு வந்து 60,000 ரூபாய்க்கு வாங்கின லேப்டாப்பை விட்டு விட முடியாது. ஸோ 60,000 ரூபாய்க்கு மேலேங்க கிட்டத்தட்ட நெருக்கி 70 ரூபா கிட்ட வந்துச்சு. ஸோ வாங்க முடியாதுல்ல, அதனால் இப்போ அதை சரி பண்ண சொல்லியாச்சு, சரி ஆகிடுச்சான். ஸோ இப்போ நம்ம வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போகிறது அந்த ஏரியாவுக்கு தான். அப்படியே கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பையும் பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேயே நின்று ஒரு 5 நிமிஷம் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க வாரண்ட்டி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். இனிமேல் நம்ம புது லேப்டாப்பு வச்சு ஒரு 3 மாதம் கூட கிடையாது, அதுக்கு இனிமேல் எந்த ஒரு வாரண்ட்டி இல்லை. ஏன்னா லோக்கலில் கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்றதால பார்த்துக்கலாம், வேறு வழி இல்லை ஜெய்ஃபேம், என்ன பண்ணுறது? ஸோ நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்.
Let's go ஜிஃபேம். இப்போ நம்ம போயிட்டு நம்மளுடைய லேப்டாப்பை போயிட்டு வாங்கலாம். இதுதான் நடந்தது. லேப்டாப் பற்றி ஒரு அப்டேட்டை கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம MacBook வந்து ஆன் ஆகிடுச்சிங்க. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ சொலையாக இப்போ 700 ரியால் கொடுத்துட்டு போகணும். போன வாரம் சம்பாரித்த மொத்த காசையும் இப்போ இதில் இறக்கி ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படியே விட்டுட்டும் போக முடியாது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே ஆப்பிளாகவே டீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து தான் நம்ம இவங்கள்ட்ட கொடுத்தோம். ஸோ ஒரு வழியாக சரியாயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இப்போதைக்கு இல்லை. ஸோ எடுத்துன்னு கிளம்பலாம் வாங்க. ஜிஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் நம்பர் 19 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ 20வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 8 ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த 20வது ஆர்டரு கரெக்டாக நம்ம வீட்டுக்கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். ஸோ நேராக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தான் போகிறோம். என்னடா 8 மணிக்கெலாம் வீட்டுக்கு போகிற அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ எஸ், நம்ம வந்து டெய்லி அந்த 20ங்கிறத கம்ப்ளீட் பண்ணணும். ப்ளஸ் எப்படியாவது வாலெட்டில் 2000 ரியால் ஆக்கணும் அப்படிங்கிறதும் முக்கிய முக்கியம் மோதிட்டு தான் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து விடாமல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஏன் அப்படின்னா இன்றைக்கி சீக்கிரம் போகிறதுக்கு காரணம், இனிமேல் டெய்லி தான் சீக்கிரம் தான் போக போகிறோம். Because இனிமேல் காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு நம்ம டியூட்டிக்கு போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சேனலில் வந்து இவ்வளோ நாளாக எடிட்டர்கிட்ட கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நானே தான் வந்து என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ண போகிறேன். Because of மணி வந்து நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் என்னால் ரெவென்யூ எடுக்க முடியல. ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடிட்டருக்கும் ஒரு சம்பளம் பேஸ் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஸோ அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும். சரியான டைமுக்கு கொடுக்கலனா நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் முதல் மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரோ ஒரு மாதமே போதும் வந்தாங்க ஃபுல் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணியாச்சு. ஸோ பேசி தீர்த்தாச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான் ஜிஃபேம். ஓகேவா? ஸோ பார்த்துக்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. Because ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது சுச்சுவேஷன் டைட்டில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நானே ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தன்மேல் முன்ன மாதிரி தான் இருக்கும். பட் ஓகே, நிறைய பேர் ப்ரோ கொஞ்சம் பெருசாக போடுங்க நீங்கள் வீடியோ. ஸோ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ லென்த் அதிகரிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட ஓன் ரா எடிட்டிங். ஸோ ஒரு ஒரு எந்த ஒரு விஷயமும் இனிமேல் கட் ஆகாது. நம்ம கொடுத்த பேமெண்ட்க்கு இவ்வளோ தான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அதுவும் அவங்க தரப்பில் எந்த தப்பும் கிடையாது. Because நம்ம ரொம்ப பெரிய பெரிய வீடியோலாம் அனுப்பிச்சுட்டு எனக்கு இப்படி எடிட் பண்ண அப்படி எடிட் பண்ணுன்னு சொன்னால் அது வந்து கஷ்டம் தான். அதுக்கேற்ற காசு நம்ம கொடுத்தா மட்டும் தான் நம்மளுக்கு அந்த அவுட்புட் கிடைக்கும். என்னால் இவ்வளோ தான் முடியும். ஸோ அதுக்கு தான் அந்த எடிட்டிங்கு. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நானே தான் எடிட் பண்ணி போடலான்னு இருக்கேன். தம்ப்நெயில்ஸ் வந்து அவ்வளோவா ஒன்றும் பெருசாக நம்ம பண்ண போகிறதில்ல. ஏன்னா காசு இல்லை கையில். அதனால் நிறைய சுற்றி சுற்றி ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு வாரமாக கஷ்டப்பட்டு சம்பாரித்த மொத்த காசும் லேப்டாப்பை நான் ரெக்கவர் பண்ணி எடுக்கிறதுலே கரெக்டாக போயிடுச்சு. ஸோ அதனால தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இனிமேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளே எடிட் பண்ணி வீடியோ போடலாம். கொஞ்சம் டைமிங் முன்ன பின்ன மாற வாய்ப்புகள் இருக்குது, ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் அதெல்லாம் எதுவுமே நடக்காத அளவுக்கு நான் இன்ஷால்லா பார்த்துக்கிறேன். ஓகேவா? So okay G fam. So இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐயோயோ வழியை மறந்து போட்டேனே, வழியை மறந்து போட்டேனே.
வழியே மறந்துருக்கக்கூடாது. யூட்டன் அடி, யூட்டன் அடி, யூட்டன் அடி. ரொம்ப பெரிய பிரச்சனை தெரியுமா? எஸ், ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சி மறுபடியும் போவோம். ஸோ இந்த 23 வந்து நம்ம, சாரி 23ங்கிற பாருங்க, 20 தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னமும் ஓட்டணும்னா இன்றைக்கி ஒரு 25 ஓட்டிட்டு போகலாம் தாராளமாக. But situation is not suitable for us, for me அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நான் போயிட்டு வீடியோலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே ஒரு எடிட்டிங்கை போடணும். எடிட்டிங்கை போட்டு அப்புறம் அகைன் வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கிட்டு காலைல 6 மணிக்கெலாம் நம்ம எந்திரிப்போம். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் நேராக.
ஓகே ஜிஎம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் மண்டே பார்த்தாலும் தெரியும், நல்லா குளிச்சுட்டு சம்முன்னு வேலை முடிஞ்சிச்சு. And what about laptop? So laptop வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்துருச்சு. ஸோ இப்போ இது ஆனில் தான் இருக்குது. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அண்டு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங் வந்து நான் தான் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால நம்ம வந்து எடிட்டிங் வேணான்னு சொல்லியாச்சு. வேணான்னு சொல்லல, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு. That's it. So பக்காவாக இன்றைக்கி வந்து ஒரு 20 ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணோம். ஆனால் வந்து ஒரு 20 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இந்த பக்கம் லேப்டாப் பார்த்தா தெரியும், அப்படியே ஆனில் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடிட் பண்ணணும். வரும்போது பீஸா வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பீஸா வாங்கிட்டு வந்து அதிலே வச்சு எப்படி சாப்பிட்டாச்சு. இதுதான் சாப்பாடு இப்போதைக்கு. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் முடிஞ்சது. நினச்சிருந்தா அதிகமாக ஓட்டியிருக்கலாம், பட் வேண்டாம், ஒரு டைமிங் வந்து செட் பண்ணணும். அதனால தான் இந்த 6 மணி டைமிங்கிறத செட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கிட்டு உடனே காலைல 6 மணிக்கு எந்திரிக்கணும். அதுக்கு நடுவில் தான் இந்த எடிட்டிங் அது இதுன்னு சுட்டி இப்போ எல்லாத்தையுமே பார்க்கணும். ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் அன்பாதரவு என்றைக்கும் கொடுத்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.